நாராயணனை விரட்ட அங்க என்ன நடக்குது?
ஆமா, என்ன என்ன நடக்கு?
ஒரே சிரிப்பா இருக்கு.
சரி.
தேவலோகத்துல தேவர்களும் முனிவர்களும் பார்த்து சிரிக்காங்க.
ஆமா ஆமா. ஏன் சிரிக்காங்க?
அதான் என்னையா இது?
என்னையா இது?
அதாவது சிவபெருமானும் ஒரு ஆம்பளை,
ஆமா ஆமா. பகவானும் ஒரு ஆம்பளை, அந்த மாயவனும் ஒரு ஆம்பளை.
கண்ணபிரானும் ஒரு ஆம்பளை, இப்படி ஆம்பளை ஆம்பளை விரட்டிட்டு போறாங்களே
ஆமா ஆமா. ஆம்பளையும் ஆம்பளையும் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் விரட்டிட்டு போறாங்களே.
அப்படின்னு ஒரே சிரிப்பா சிரிக்காங்க.
ஆமா, கைதட்டி சிரிக்கின்றார்கள்.
எப்படி?
சரி.
அதாவது அந்த கண்ணபிரான அந்த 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 அரணார் விரட்டவே பார்த்தார் கண்ணபிரான்.
ஆமா. சரி சரி. ஆமா.
இப்படியே விட்டா கதைக்கு ஆகாது என்று சொல்லி
இப்படியே விட்டா மச்சான் நம்மளை சோழி முடிச்சிருவார் என்று சொல்லி.
அவர் என்னென்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமா.
அங்கே அவர் என்ன செய்கிறார் தெரியுமா?
என்ன என்ன ஐயா?
ஐயா அக்கினியால் ஆறு செய்தார்.
அக்கினியால் ஆறு செய்தார்.
அக்கினியால் ஆறு செய்கிறார்,
அரணாரே விரட்டுகிற அக்கினியால் ஆறு செய்து அந்த பக்கம் அரணார் நிற்க, அந்த பக்கம் ஹரிகரன் நிற்க, அந்த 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 அச்சுனார், அந்த நல்ல அச்சுனாரா அரணாரை தானே எல்லோ ஏங்கி நல்ல தவிக்கையுற்றார்.
அரணாரை விரட்டுகிறார். அக்கினியால் ஆறு செய்து அந்த பக்கம் அரணார் நிக்க, இந்த பக்கம் ஹரிஹரணாம், அந்த நல்ல அச்சுதனாம், அந்த நல்ல அச்சுதனாம், அரணாரை தானையல்லோ மேனியெல்லாம் ஜொலிக்கிறார்.
அரணாரும் தானே எல்லோ ஏங்கி நல்லா தவிக்கலுற்று மோகம் அது ஒழுகி வர, மோகத்தை ஒழுகி வர அந்த அரணாரின் இஷ்டையாது கற்பாறை மேல் விழுந்து, ஏ கற்பாறை மேல் விழுந்து, ஏ கற்பாறை தான் வெடித்து, ஏ கற்பாறை கருவாகி, ஏ கற்பாறை கருவாகி, ஏ யார் வந்து பிறக்கார் என்றார்?
அரணாரை தானையல்லோ மேனியெல்லாம் தவிக்க விட்டு மோகம் அது ஒழுகி வர, மோகமிட்டு ஒழுகி வர, அரணாரே நிச்சயது கற்பாறை மேலே எல்லோ, ஏ கற்பாறை மேலே வந்து, ஏ கற்பாறை தான் வெடித்து, ஏ கற்பாறை கருவாயே, ஏ கற்பாறை கருவாயே, ஏ யார் யார் வந்து பிறக்க போறா, ஏ யார் யாரெல்லாம்
யாரெல்லாம் பிறக்க போறார்?
யாரெல்லாம் பிறக்க
பிறக்க
ஏ
போறா?
போறா, ஏ கற்பாறை தான் பிடித்து, ஏ தன்னுடைய
கற்பாறை தான் வெடித்து, ஏ பங்குனியா மாதத்தில, ஏ
பங்குனியா மாதத்தில
மாதத்தில, 18ஆம்
18ஆம் தேதியில,
18ஆம் தேதி
தேதியில, ஏ நல்ல வெள்ளி கிழமையில, ஏ என்ன என்ன நாளையாம் ஏ மாரியத்தன் ஒளிவது போல், ஏ ஐயன் பேர் அந்தாரே, ஏ சாஸ்தா பேர் அந்தாரே, ஏ ஐயன் பேர் அந்தாரே, ஏ சாஸ்தா பேர் அந்தாரே, ஏ முன்னால மூணூலாம்,
ஏ உயர்ந்த வெள்ளி கிழமையில, ஏ வெளியில நாளிகையா ஆதித்தன் ஒளிவது போல் ஏ ஐயன் பிறந்தாரே, ஏ சாஸ்தா பிறந்தாரே, ஏ ஐயன் பிறந்தாரே, ஏ சாஸ்தா பிறந்தாரே, ஏ பொன்னால பூநூலா, ஏ பூநூல் வடிந்தாக, பூநூல் வடிந்தாக, ஏ ஐயன் பிறந்தாரே, ஏ சோரிமுத்து ஐயனாரா,
ஏ வெள்ளி வரிஞ்சுக்கிட்டு, ஏ ஐயன் பேர் அந்தாரே, எல்லாம் காத்திடவே
சோரியமுத்து ஐயனாரே,
ஏ கற்கூவே ஐயனாரா,
வேறு ஐயனார்
கற்குவேலு ஐயா,
சபரிமலை சாஸ்தாவா, ஏ குளத்து பிள்ளை பாலகனா, வாரிலே உத்தனாரா,
ஏ சபரிமால சாஸ்தாவே,
ஆறிலே குத்தானா
ஏ நீர் நாட்ட ஐயனாரா, ஏ திருவேட்ட போத்தி ஐயா,
ஐயா இருள்பாயிலே
ஐயனாரா. அப்படி அரிக்கும் சிவனுக்கு பிறந்த பிள்ளையாக இந்த காளியோட வாசலிலே
ஆமா
ஆமா, இந்த மாகாளி வாசலில
வாசலில
அந்த நீராத்த ஐயன் வந்து பிறந்தாரே.
தாரே.
அரிக்கும் சிவனுக்குமாக
ஆமா, ஆணுக்கும் ஆணுமாக.
பிறந்த குழந்தைக்கு அரியத புத்திரன் என்று பெயர் சொல்லி
ஆமா, ஹரிகரபுத்திரன் என்ற பேர் நாமம் சொல்லி.
அந்த பூமியிலே விட்டு அந்த அந்த கண்ணபிரானோ அந்த மீண்டும் ஆயர்பாடிக்கு சென்றடைய மாடுகளை பத்தி கொண்டு அந்த ஆயர்பாடி சென்றடைய அந்த அரணாரோ அழகாக அந்த கைலைக்கு சென்று அம்பிகையான பார்வதியுடன் சேர்ந்து
சரி. ஆமா ஆமா. சரி ஐயா. ஆமா ஆமா ஐயா. சரி. ஆமா. சரி. ஆமா ஆமா, உமையவளிடம் சேர்ந்து
மீண்டும் அழகாக உழுவிருந்தாரே.
ஏ ஆளேலங்குமி ஆளேலோ
ஆலேலங்கும்மி ஆலேலோ அம்மா ஆலேலங்கும்மி ஆலேலோ
ஏ ஆளேலங்குமி
ஆலேலங்குமி ஆலேலம்மா ஆலேலங்குமி ஆலேலோ
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலங்குமி ஆலேலம்மா ஆலேலங்குமி ஆலேலோ
அம்மன் பிறந்ததா அயோத்தி, அவ சடை பிறந்தது சதுரகிரி,
அவ சடை பிறந்ததா சதுரகிரி.
வேவி பிறந்தது இருக்கங்குடி, அவ வேர்த்து வாராள கோவிலுக்கு.
ஆலேலங்குமி ஆலேலம்மா ஆலேலங்குமி ஆலேலோ
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலங்குமி ஆலேலம்மா ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆன வருவத பாருங்கம்மா, ஆன அசஞ்சு வாரத பாருங்கம்மா,
யானை அசஞ்சு வரத பாருங்கம்மா,
அசஞ்சு வாரத பாருங்கம்மா.
யானை அசஞ்சு வரத பாருங்கம்மா.
ஆன தடம் போட நம்மோட காளிக்கு அட்டியல் மின்னல பாருங்கம்மா.
ஆலேலங்குமி ஆலேலம்மா ஆலேலங்குமி ஆலேலோ
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலங்குமி ஆலேலம்மா ஆலேலங்குமி ஆலேலோ.
ஏ சிங்கம் வருவத பாருங்கம்மா, சிங்கம் சீர் வாரத பாருங்கம்மா.
சிங்க சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கத்து மேலே வருகின்ற தாய்க்கு சேர்ந்து கும்மி கொட்டுங்கம்மா.
ஆலேலங்குமி ஆலேலம்மா ஆலேலங்குமி ஆலேலோ
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலங்குமி ஆலேலம்மா ஆலேலங்குமி ஆலேலோ.
ஏ சின்ன கிண்ணத்தில தீர்த்தமாடி வண்டி சிங்கார தோப்பில வந்திறங்கி
ஏ சிங்கார தோப்பிலே வந்திறங்கி
தங்கி இருக்கிற நம்மோட காளிக்கு தங்க கும்மி ஒண்ணு கொட்டுங்கம்மா.
ஆலேலங்குமி ஆலேலம்மா ஆலேலங்குமி.
கும்மி ஆலேலோ
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலம்மா ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஏ வாராளா அவ வாராளா அவ வடக்கிருந்துமே வாராளா,
அம்மா வடக்கிருந்துமே வராளா
தாயவளும் வராளா.
தாயவளும் வராளா.
வடக்கிருந்து வர காளிக்கு தானே சேர்ந்து கும்மி கொட்டுங்கம்மா.
ஆலேலங்கும்மி ஆலேலம்மா ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலம்மா ஆலேலங்கும்மி ஆலேலோ.
மூணு குதிரையா முத்தத்திலே அங்க முனியப்ப சாமி என் குதிரை மேல,
முனியப்ப சாமி என் குதிரை மேல,
முனியப்ப சாமி என் குதிரை மேல,
முனியப்ப சாமி என் மேல,
குதிரை மேல வார முனியப்ப சாமிக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா.
ஆலேலங்கும்மி ஆலேலம்மா ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலம்மா ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஏ தாயான வாசலில
தாயான வாசலில ஏ சாஸ்தா பிறந்தார் என்று
சாஸ்தா பிறந்தார் என்று அன்னையான காளியம்மா
ஏ அண்மையான காளியம்மா ஏ ஓடோடி வாராளே.
ஓடோடி வாராள். தாயான காளியவ
தாயான காளியம்மா
வடக்கிருந்தே வாராள்.
ஏ வடக்கிருந்து வாராளே.
இருக்கங்குடி தான் கடந்து
ஏ இருக்கங்குடி தான் கடந்து
சாத்தூரே தான் கடந்து
ஏ சாத்தூரு தான் கடந்து
ஈராத்து காளியம்மா
ஈராத்து காளியம்மா
இருக்கங்குடி மாரியம்மா
அவ இருக்கங்குடி மாரியம்மா
சிவகாசி நரகடந்து
ஏ சிவகாசி நகர் கடந்து
ஸ்ரீவில்லி புத்தூர் கடந்து
கடந்து
வாராளே காளியம்மா.
வாராளே காளியம்மா.
சந்தான முத்து மாறி
ஏ சந்தன முத்துமாறு
சுயம்பு முத்து மாரியம்மா
முத்து மாரியம்மா
பங்குனியா மாதத்தில
ஏ பங்குனியா மாதத்தில
பூ இறங்கி வருவாளா.
பூவிறங்கி வருவாளா.
சித்தீரா மாதத்தில
அவ சித்திர மாதத்தில
ஊரை சுத்தி வருவாளா.
அவ ஊரை சுத்தி வாராளே.
பச்சமட மாரியம்மா
அச்சமட மாரியம்மா
வாராளே கோட்டைக்கு தான்,
வாராளே கோட்டைக்குத்தான்.
வசந்த நகர் கோட்டைக்கு தான்
என் வசந்த நல்ல கோட்டைக்குத்தான்
ஓடி ஓடி வாராளே,
ஆட்டம் போட்டு வாராளே.
ஓடி ஓடி வாராளே.
வாராளே
ஆளாளி போட்டு வாரா
ஆதாளி போட்டு வாரா.
அழகான காளியம்மா
அழகான காளியம்மா
அக்கினிய ஏந்திக்கிட்டு
ஏ அக்கினிய எழுந்துகிட்டு
ஆடி வாரா காளியம்மா.
ஆடி வாரா காளியம்மா.
முளப்பாரி தூக்கி எல்லோ
அவ முளப்பாரி தூக்கியல்லோ
ஓடி காளியம்மா
ஓடி வார காளியம்மா.
ஒத்த பந்தம் கைபிடித்து
ஏ ஒத்த பந்தம் கைப்பிடித்து
ஓடி வரா காளியம்மா
ஓடி வார காளியம்மா.
ஓடி வரா காளியம்மா
ஆடி வார காளியம்மா.
காளியவா வாராளா
ஆடியவ வாராளு.
வசந்த நகர் கோட்டைக்கு தான்
வசவநகர் கோட்டைக்குத்தான்
ஓடோடி வாராளே
ஓடோடி வாராளு.
ஆதாளி போட்டு வாரா
ஆதாளி போட்டு வாரா.
திரிசூலம் கொண்டு அல்லோ
திரிசூலம் கொண்டு
ஓடி வாரா காளியம்மா
ஓடி வார காளியம்மா.
ஆடி வாரா காளியம்மா
ஆடி வார காளியம்மா.
காளியோட வாசலில
காளியோட வாசலில
ஆடுகிறா பாடுகிறாள்
குலவையாது போடுகிற
அட்டகாளி 8 பேரும்
அட்டகாளி 8 பேரும்
தலைவிரித்து தானாட
தலைவிரித்து தானாட
குலவச்சத்தம் போட்டளவோ பாடுதால
கொலவலையை ஓடி வாரா.
ஆடுதால பாடுதால
அவ ஆடுறாள பாடுறாள
போடுதால மாகாளி வாசலில
ஆதாளி போடுதாள. மாகாளி வாசலில தாயான காளியம்மா ஓடோடி வாராளு.
தாயான காளியம்மா ஓடோடி வாராள வசந்த நகர் காளியம்மா
வசநகர் காளியம்மா
தேவி கோட்டம் காளியம்மா
ஆடி வார ஓடி வார ஆதாளி போட்டு வாரா.
ஆடி வாரா ஓடி வாரா ஆதாளி போட்டு வாரா
ஏ தாயான காளியம்மா.
தாயான காட்டியம்மா
அப்போ சடையலையே அங்கார கோபக்காரு அவ கோர வெளியழகி அவ கோபாலன் தங்கையம்மா.
பூசடையழகி ஆங்கார கோர விழி அழகி கோவாள தங்கையம்மா இருந்த முக சாந்ததம்மா அப்பு சடையழகி
உனக்கு இருண்ட முகம் சிவந்த கண்ணா. அவ அப்போ சடையழகி வேம்போ பிறந்திடுமா.
மை போட்டு வந்திருவா விஜயநகர் பட்டினமா வேம்புளையும் குடியிருப்பா
உனக்கு விஜயநகர் பட்டினம்மா. அவ வேம்புலையும் குடியிருப்பான். அந்த விவரமாக யார் அறிவார்?
ஓடியா ஓடியா ஓடியா.
தூரம் உள்ள காளியம்மா தாயான காளியம்மா
ஏ தாயான காளியம்மா. அவ மாயாண்டி சுடலையோடு
ஏ மகாளி
மாயாண்டி சுடலையோடு ஆதாளி போட்டு வாரா
அவ ஆதாளி போட்டுவாரா. ஏ அம்பிகையே காளியம்மா.
அப்பு செல்ல சடையழகி வடக்கு முகம் காத்தவளே
ஏ வடக்கு முகம் காத்தவாளாம். ஏ வடக்கு முகம் காத்தவாளாம்.
ஏ காளியம்மா.
அம்பிகையே காளியம்மா.
அம்பிகையே காளியம்மா
ஏ தாயான காளியம்மா.
தாயான முத்தாரம்மா
தாயான முத்தாரம்மா. ஓடி வார ஆடி வார ஆடி வார பாடி வார.
ஆடி வாரா பாடி வாரா முத்தாரம்மா வாராளன்னு போடுங்கம்மா ஒரு கொலவ
ஏ முத்தாரம்மா வாசலில ஏ ஓடுங்கம்மா ஒரு கோலவ.
பொன்னான மணிக்குழவ
ஏ பொன்னான மணி கோலவ.
இன்னும் ஒரு கொலவ இருக்க மட்டும் பூச்சொரிய
ஏ இன்னோ ஒரு கோலவ. பூச்சொரிய
குழவையத்தான் போடுங்கம்மா போடுங்கம்மா
பொன்னான குலவையத்தான் போடுங்கம்மா ஆடுங்கம்மா.
அம்மா ஒரு கொலவ
போடுங்கம்மா ஒரு கோலவ.
பொன்னான மணி கொலவ
ஏ பொன்னான மணிக்கோலவ.
காளியவ வந்துட்டாளே
ஏ காளியவ வந்துட்டாளே.
காளி வந்துட்டாளே
ஏ மாகாளியை வந்துட்டாளே.
கருப்பனையும் கைபிடித்து ஓடி வாரா காளியம்மா
ஏ கொடையும் கடைபிடித்து ஓடி வாரா காளியம்மா.
பந்தம் கைபிடித்து
ஏ ஒத்த பந்தம் கைப்பிடித்து ஒரு கோட்டைக்குள்ள வாராளே காளியம்மா.
வாராளே வைத்த காளியம்மா வேலையல்ல வேலையம்மா விளையாட இது சமயம்
வேலை நல்ல வேலையம்மா, அம்மா வேலை நல்ல வேலையம்மா. அம்மா விளையாட இது சமயம். அருகே நகர் கோட்டைக்குள்ள தாயான காளியம்மா தாண்டவ தான் போடுவாளா ஆடுவாளா.
தாயான காளியம்மா தாண்டவன் தான் போடுவாளா அலரசத்தான் போடுவாளா
ஏ அதிரடி சத்தம் போடுவாளா. தாயான காளியம்மா, அம்மையான காளியம்மா.
அன்னையான காளியம்மா ஆடுதால பாடுதாலே ஏ அப்பு சடையழகி அகங்கார கோபக்காரி ஏ அட்டகாளி எட்டகயிரும் பகுரணையும் ஓடி வாரா காளியம்மா சொம்பிய சுயம்பு முத்து மாரியம்மா சந்தான மாரியம்மா
ஏ ஆடுதாளே பாடுதாளே. ஏ அப்போ சடையலையே. ஏ அங்கார கோபக்காரே. ஏ அட்டகாளி 8 பேரும் ஆடி வாரா காளியம்மா. ஏ ஏ
முத்து மாரியம்மா இருக்கங்குட்டி மாரியம்மா ஈராத்து காளியம்மா ஆடுதால பாடுதால ஆகாளி போடுதால அன்னையான காளியம்மா ஆடுதால பாடுதால காளியவா பிறந்தாள் என்று காளியவா வாராள் என்று போடுங்கம்மா ஒரு
முத்து மாரியம்மா. ஏ ஏ அம்மையான காளியம்மா ஆடுதாள பாடுதாள. காளியம்மா பிறந்தார் என்று, காளியம்மா வாரார் என்று. போடுங்கம்மா ஒரு கோலவ, இன்னும் ஒரு கோலவ.
இன்னும் ஒரு கிழவ முக்கா முக்கா மூணு குழவ தாயா வராளே அத்தா.
முக்கா முக்கா 3 நேரம்.
ஊரிலே வாழ்ந்து வரக்கூடிய ஊர் மக்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஊர் தலைவருக்கும் எங்களால் முடிந்த ஒரு சிறு கௌரவம். அம்மா காஞ்சனம்மா எங்கே இருந்தாலும் மேடைக்கு வாங்கவும். அண்ணன் பரமூர் அண்ணன் மேடைக்கு வாங்க. தம்பி வைரம் ஆசிரியர் குடியிருப்பு ஊரைச் சேர்ந்த ஊர் தலைவர்கள் நிர்வாகிகளை அன்போடு அழைக்கிறேன். தலைவர் பாரிசார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அண்ணன் போஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பெரியப்பா நல்லிசாமி கொத்தனார் அவர்களை அழைக்கிறேன். அப்படி அந்த வல்லரக்கனும் செல்வம் அண்ணா அவர்களை அழைக்கிறேன்.
சரி ஐயா.
அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த வில்லிசை கலைஞர் அக்கா பாக்கியலட்சுமி அக்காவை மேடைக்கு அழைக்கிறேன். அம்மா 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 ஜோதி ஜோதி போடு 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 போடு.
அடுத்தபடியாக தங்கை மேகலா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சிறுமி வளரும் கலைஞர், அதாவது பாப்பா எனக்கெல்லாம் சீனியரு உமாஸ்ரீ அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவங்க தென்காசி மாநாட்டில் கலக்கு கலன்னு கலக்கி அதே ஊரில் ஏகப்பல அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாப்புல, கச்சேரி நடத்திட்டாப்புல. ஆமாம் ஆமாம், தென்காசி மின்னல். அன்புக்குரிய மாமா அவர்கள் மேலே கிடைக்கிறேன். மாமா வாங்க. என் தம்பி மைக் செட் ஆப்ரேட்டர் அவரை அழைக்கிறேன். அடுத்தபடியாக இந்த கோவில் கொடைவிழா ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கோயிலுக்கு நானும் இந்த பூசாரி அந்த அவங்க டீம் சேர்ந்து தான் வில்லமத்துவோம். அந்த மாதிரி பூசாரி டீம் தினேஷ் காளி அவங்கள மேலே கிடைக்கிறேன். வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலை சீரும் சிறப்புமாக வழிநடத்தக்கூடிய அக்கா வித்யா அக்காவை மேடைக்கு கூப்பிட்றேன். எனக்கு இங்கே சப்போர்ட் பண்ண என்னோடய அண்ணாவி, எனக்கு ஜெயலலிதா அம்மா எப்படி குருவோ இவங்க ரெண்டு பேரும் எனக்கு நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க. மூத்த அண்ணாவிக்கு ஒரு நன்றி, மாரிமுத்த அண்ணனுக்கு ஒரு நன்றி.
நேரலையில் கண்டுகளித்த அனைத்து மக்களுக்கும் சக கலைஞருக்கும் நிறை குறைகள் இருந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்ன ஆதரவு கொடுங்க. நாங்கள் முதல் முதலாக இங்கே வில்லு படிச்சிருக்கோம். எங்களுடைய குடும்பத்தில் எங்கள் தாத்தா, எங்கள் சின்ன தாத்தாலாம் வில்லிசை கலைஞராலாம் இருந்திருக்காங்க. எங்கள் அப்பா பெரியப்பாலாம் அந்த கலையை தொடங்கலை. அதாவது ஆம்பூரில் பெரிய தாத்தா அண்ணாவி அருணாச்சலம் ஐயா அவங்களுக்கெல்லாம் கூட சேர்ந்து வில்லுக்கு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவன் நான். என்னதான் எங்கள் அப்பா சித்தப்பா பெரியம்மா இருக்க அங்கே அத்தைகள் வில்லிசை கற்றுக்கிட்டாலும் கற்றுக்கலைனாலும் இந்த வில்லுக்கு இசைக்கலையை நம்ம கற்றுக்கிடணும், நம்ம தாத்தா மாதிரி நம்மளும் கற்றுக்கிடணும்னு சொல்லி கற்றுக்கிட்டு இந்த வயசுலேயே நான் கற்றுக்கிட்டு என்னைய அம்மா வில்லிசை கற்றுக்கிடணும்னு சொல்லி ஒரு வார்த்தை தான் சொன்னேன். வாமான்னு சொன்னாங்க. ஆடி பெருக்குக்கு அம்மா கிட்ட போனேன். நல்லா ட்ரைனிங் கொடுத்தாங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியினால எனக்கு கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இருந்தாலும் நல்லபடியாக சொல்லிக் கொடுத்தாங்க. மேலும் இந்த கலையை வளர என்னால் முடிஞ்சதை செய்வேன் என்று சொல்லி வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அரங்கேற்றம் நடத்தி கொடுத்த யூடியூப் சேனல் அவர்களை கௌரவப்படுத்துகிறோம். யாழி யூடியூப் சேனல் அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்துகிறோம். மதிப்புக்கூடிய மங்களம் வாழியவே வாழியவே வாழுவதற்கு
வேல் வேல் வேலையா
வால சரஸ்வதியே வந்தனுக்கு அருள் புரிவாய்.
வேல் வேல் வேலையா
கோவிலது வாழ்க வாழ்க,
வேல் வேல் வேலையா
கோமரத்தான் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா
கோவிலுக்கு பூசாரி
வேல் வேல் வேலையா
குளம் விளங்க வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா
ஊரில் உள்ள மக்கள் எல்லாம்
வேல் வேல் வேலையா வேல் வேல் வேலையா
ஒற்றுமையா வாழ்க வாழ்க. ஊருக்கு நாட்டாமை
வேல் வேல் வேலையா
நலமுடனே வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா
வில்லதும் கெட்டவர்கள்
வேல் வேல் வேலையா
வில்லதும் பார்த்தவர்கள்
வேல் வேல் வேலையா
விண்ணை தொட்டு வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா
ஒளி ஒளி பெருகி தந்த
வேல் வேல் வேலையா
மைக்கு செட்டு ஆப்ரேட்டர்
வேல் வேல் வேலையா
மேன்மை பெற்று வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா
நம்முடைய வில்லிசையை
வேல் வேல் வேலையா
நேரிழையில் கொண்டவர்கள்
வேல் வேல் வேலையா
நம்முடைய வில்லிசைய
வேல் வேல் வேலையா.
நேரிலை செய்து வரும்
வேல் வேல் வேலையா.
யூடியூப் அண்ணாச்சி
வேல் வேல் வேலையா.
என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
எல்லாதும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
வீசுகோளும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
எல்லாதும் கெட்டவர்கள்
வேல் வேல் வேலையா.
வீட்டிலிருந்து கெட்டவர்கள்
வேல் வேல் வேலையா.
வந்தவர்கள் போனவர்கள்
வேல் வேல் வேலையா.
வாழ்க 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 வாழ்க.
வேல் வேல் வேலையா.
என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
எல்லாதும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
வீசுகோளும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
முகமுழுக்கை காலக்கற்றை
வேல் வேல் வேலையா.
என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
என்றென்றைக்கும் வாழ்க வாழ்க.
வேல் வேல் வேலையா.
வாழ்க வாழ்கவே என்றென்றைக்கும் வாழியவே வாழியவே.
வேல் வேல் வேலையா.
வாழ்க வாழ்கவே என்றென்றைக்கும் வாழியவே வாழியவே.
வேல் வேல் வேலையா.
ஏ எருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று,
எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று.
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
ஏ ஈசனோடு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று,
ஏ குருபடி யாருமே தீர்த்த முகம் ஒன்று.
குண்டொருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
ஏ குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் நான்கு.
மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஐந்து,
ஏ ஆறு படை சூரரை வதைத்த முகம் ஐந்து.
வள்ளியை மனம் முடிக்க வந்த முகம் ஆறு,
ஏ வள்ளிய மனமுடிக்க வந்த முகம் ஆறு.
ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும்.
ஏ ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானே.